எப்பா என்ன ஒரு வரவேற்பு அப்படின்ற மாதிரி ஏர்போர்ட்டில் ரெட் கார்பெட் என்ன, சீன பரத கலைஞர்களே பரதநாட்டியம் ஆடி இந்தியாவுடைய பிரதமரை வரவேற்றிருக்காங்க. அதையும் தாண்டி பாரத் மாதா கி ஜே அப்படின்னு இந்தியர்கள் china வில் கத்துனது டொனால்ட் ட்ரம்ப் காதுக்கே கேட்டிருக்கோம். அந்த அளவுக்கான ஒரு வரவேற்பு. வரலாறுல எந்த ஒரு இந்திய பிரதமருக்கும் இப்பேற்பட்ட ஒரு வரவேற்பை சீனா கொடுத்துருப்பாங்களா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு இருந்திருக்கு. இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரும் china வுடைய பிரசிடென்ட்டும் நாற்பது நிமிஷம் பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருக்காங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை ஒரு மணி நேரம் போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இதில் என்ன பேசுனாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்ப் கண்ணில், அதாவது அவருடைய கண்ணில் காங்கிற கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூதர்கள் கம்யூனிட்டி இந்தியாவுக்கு ஆதரவாக டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக பேசியிருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல எஸ்சிஓ சமிட் china வினுடைய தியான்ஜின் நடக்கு. இந்தியாவுடைய பிரதமர் ஜப்பான்லேருந்து டேரெக்டாக தியான்ஜின் போய் இறங்குதாரு. அவர் இறங்குன உடனேயே china வுடைய பிரசிடென்ட் ஷி ஜின்பிங்கை சந்தித்து பேசுதாரு. இந்த இருகட்ட பேச்சுவார்த்தை பயலேட்ரல் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஆரம்பிச்சுது. இதில் வந்துட்டு சைனீஸ் பிரசிடென்ட் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியாவும் china வும் சேர்ந்து செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எலிஃபண்ட் டிராகன் டேங்கோ. எலிஃபண்ட்னா இந்தியா, டிராகன்னா china. இந்த ரெண்டு நாடுகளும் இணைஞ்சு செயல்பட்டால் ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஏகப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தெற்காசியாவிலேயே நிறைய மக்கள் வாழக்கூடிய மிகப்பெரிய ரெண்டு நாடுகள் இந்தியாவும் சீனாவும். அதையும் தாண்டி மிகவும் நெருங்கிய நண்பர்களும் அண்டை வீட்டாருமா இருக்கும் இந்தியாவும் சீனாவும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சைனீஸ் பிரசிடென்ட் சொன்னது அப்படின்றது ரொம்பவே முக்கியமாக உலக நாடுகளால் உற்று நோக்கப்படுது. ட்ரம்ப்புமே இதை பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பாரு. அவருக்கு ஹாஸ்பிட்டலில் வேற அட்மிட் ஆயிருக்காரு, அவருக்கு உடல்நலம் சரியில்லை அப்படின்னு ஏகப்பட்ட நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் இந்தியாவுடைய பிரதமரும் நிறைய விஷயங்களை china வோட பிரசிடென்ட் கிட்ட பேசினாரு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களுக்கு கொடுத்த வரப்பே வரவேற்புக்கு ஷி ஜின்பிங்குக்கு நன்றி சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன அப்படின்னா, அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காரு. அதாவது இந்தியா china பார்டர்ல ரெண்டாயிரத்தி இருபதுல பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் முதல் முதல்ல நம்ம இப்போ தான் சந்திச்சு பேசிக்கிட்டதோம் அப்படின்ற மாதிரி இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஷி ஜின்பிங் கிட்ட சொல்றாரு. அதையும் தாண்டி நம்ம எல்லையில ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்திருக்கோம் அமைதி உருவாகிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது வந்திருக்கோம் அப்படின்னு இருக்காரு. அப்போ ஏற்கனவே ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்டை எல்லையில அமைதி நிலவுறதுக்கு இந்தியாவும் china வும் போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ இந்தியாவுடைய பிரதமரே அதை சொன்னதுனால கூடிய சீக்கிரத்தில் அது சம்பந்தமான விஷயங்களும் வெளியே வரும் அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கைலாஸ் மானசரோவர் புனித பயணத்துக்கு சீனாவினுடைய அதிபர் ஷி ஜின்பிங்குக்கு நன்றி சொல்லுதான் அப்படின்னு இருக்காரு. ஏன்னா அந்த கல்வான் கிளாஷ்க்கு அப்புறம் இந்த கைலாஷ் மானசரோவர் வந்து china வில் இருக்கு. அதில் வந்துட்டு இந்துக்கள், பௌத்தர்கள், ஜெயினர்கள் போகிறதுக்கு வந்துட்டு தடை இருந்துச்சு. இப்போ அந்த தடையை நீக்கியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து பர்சனலாக இதுக்காக சீன அதிபர் ஷி ஜின்பிங்குக்கு நன்றி சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி இந்தியாவுக்கும் china வுக்கும் டைரக்ட் ஃப்ளைட்டு போக போகுது. அது சம்பந்தமாகவும் இந்திய பிரதமர் இந்த மீட்டிங்கில் பேசியிருக்காரு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸு இந்தியாவிலேருந்து china வில் படிக்காங்க. அவங்களுக்கு டைரெக்டாக china வுக்கு போக முடியாமல் தாய்லாந்துக்கோ, துபாய்க்கோ, இல்லை கத்தாருக்கோ, இல்லை வந்துட்டு ஹாங்காங்கோ போய் போகிற மாதிரி இருக்குது மெயின்லேண்ட் china க்குள்ளே போகிறதுக்கு. அந்த ஒரு சிரமத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ண போகிறோம். India to China direct flight வரப்போகுது. அதாவது சென்னையிலேருந்து பெய்ஜிங்கோ, இல்லை மும்பையிலேருந்து பெய்ஜிங்கோ, இல்லை ஏதாவது ஒரு சீன நகரத்துக்கோ போகிறதுக்கான அந்த ஒரு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் இந்தியாவுடைய பிரதமர் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து சீனர்களுக்கு விசா கொடுக்கறத தளர்த்தி இருக்கோம், இது இனிமே எதிர்காலத்தில் நடைமுறைக்கு வரும் அப்படின்றதையும் இந்தியாவுடைய பிரதமர் இங்கே குறிப்பிட்டிருக்காரு. ரேர் எர்த் மினரல்ஸாக இருக்கட்டும், அதை விட்டுலாம் இந்திய விவசாயிகளுக்கு வரக்கூடிய சைனீஸ் ஃபர்டிலைசர்ஸாக இருக்கட்டும், அதையும் தாண்டி இந்த பெரிய பெரிய குழி தோன்ற மிஷினெல்லாம், அந்த ட்ரில் பண்ணக்கூடிய மிஷின், இந்த நம்ம மெட்ரோவாக இருக்கட்டும் இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், பூமிக்கு அடியில் போகக்கூடிய பாதைகளுக்கு ட்ரில் பண்ணக்கூடிய மிஷினை இந்தியாவுக்கு china கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் மென்ஷன் பண்ணி இந்தியாவுடைய பிரதமர் இந்த இடத்துல பேசியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்கள் ரெண்டு நாட்டு தலைவர்களுக்கு நடுவுலையும் பேசப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இது போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜெலன்ஸ்கி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி எஸ்சிஓ சமிட்டில் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திச்சு பேசுவார் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த நேரத்தில் ஜெலன்ஸ்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட ஃபோன் காலில் பேசியிருக்காரு. அது சம்மந்தமான ட்வீட்டையுமே போட்டிருக்காரு. இதில் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் ஐரோப்பிய தலைவர்களும் வாஷிங்டனுக்கு போய் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப்பை பார்த்தோம். ஆக நாங்கள் பேசின விஷயத்தெல்லாம் பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஒரு பீஸ் வரணும், அது சம்மந்தமாக இந்தியா வந்துட்டு நிறைய விஷயங்களை முன்னெடுக்காங்க, அதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப ப்ரொடக்டிவாக போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்போ நடந்திருக்குன்னா, எஸ்சிஓ சமிட்டில் அந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரும் ரஷ்யன் பிரசிடென்ட்டும் சந்திச்சு பேசுவாங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஜெலன்ஸ்கி இந்தியன் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசியிருக்கிறது அப்படின்றது அவர் நிஜமாவே என்னத்தை கன்வே பண்ண விரும்புதாரு புட்டின் கிட்ட அப்படின்றத மோடி வெளியே அவர் கன்வே பண்ண ட்ரை பண்றாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் ட்ரம்ப் நான் தான் பண்ணேன், நான் தான் அமைதியை கொண்டு வர போறேன், எனக்கு நோபல் பிரைஸ் வேணும்னு கேட்டிருக்காரு இல்லையா, அந்த ஒரு கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரை ஜெலன்ஸ்கி ரொம்ப வெளிப்படையாகவே மீடியேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருக்காருன்னு அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது. அடுத்து china வுக்கு பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டரும் இந்த எஸ்சிஓ சமிட்டுக்கு வராரு. ஆனால் இந்திய பிரதமருக்கு கிடைச்ச அளவுக்கான ஒரு வரவேற்பு அவருக்கு கிடைக்கல. ரொம்ப லோ லெவலான சைனீஸ் அதிகாரிகள் தான் அவரை வந்து வரவேற்காங்க. அதையும் தாண்டி இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் போன உடனே சைனீஸ் பிரசிடென்ட் கூட பயலேட்ரல் டாக் நடத்திட்டாரு. ஆனால் அதே நேரத்தில் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் எந்த ஒரு டாக்கும் நடத்தல. ஒருவேளை அது நடக்கலாம், நடந்தாலுமே சம்பிரதாயத்துக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க.
ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் கூட இப்போ பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு, அதையும் தாண்டி அமெரிக்கன் இன்வெஸ்ட்மெண்ட்டை வரவேற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி லட்சக்கணக்கான கோடியை china பாகிஸ்தானில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வேலை பார்க்கக்கூடிய சைனீஸ் இன்ஜினியர்ஸை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் எந்த அளவுக்கு மோசமாக நடத்துதாங்க, அவங்கள எப்படியெல்லாம் கொல்லுதாங்க அப்படின்றதும் தெரியும். இது சம்பந்தமான விஷயத்தையுமே வாங்கி ஃபாரின் மினிஸ்டர் china வில் இருக்கிறவர் பாகிஸ்தானுக்கு ஒரு கவலையாகவே முன் வச்சிருந்தார். அதையும் தாண்டி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜீவிஷ் கம்யூனிட்டி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா மேலே வரி போடுறீங்க, நீங்கள் புட்டினை வந்துட்டு தண்டனை கொடுக்கணும், பனிஷ் பண்ணணும்னு விரும்பினா ரஷ்யாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க, அதை விட்டுட்டு ஏன் இந்தியா மேலே வரி போடுறீங்க அப்படின்ற மாதிரி இந்த அமெரிக்கன் ஜூவிஷ் கவர்மெண்ட் கம்யூனிட்டி வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. Benjamin Netanyahu Israel prime minister கூட இந்தியாவும் china இந்தியாவும் அமெரிக்காவும் உட்கார்ந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து அமெரிக்கன் ஜூவிஷ் கம்யூனிட்டி இந்தியாவுக்கு ஆதரவாக டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக பேசியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்க. டொனால்ட் ட்ரம்ப்புக்கு உடல்நிலை சரியில்லை, ஜேடி வேன்ஸ் நான் வந்து அடுத்த அதிபராக கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த ஒரு விஷயங்களும் அமெரிக்காவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த அப்டேட்டை நீங்கள் வந்து இமீடியட்டாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நன்றி.